Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து சூப்பரான cooking vlog தான் வரப்போகுது. வெண்டைக்காய் வச்சு இன்றைக்கி காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெண்டைக்காய் எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. இது கூட ஒரு வரமிளகா, 4-5 பல்லு பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 எடுத்துட்டு அது பொடியாக கட் பண்ணி இப்போ அதுவும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டிருக்கோம். தக்காளியை வந்து எவ்வளோ நல்லா வதக்க முடியுமோ அவ்வளோ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்துட்டு காரக்குழம்புக்கு கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சாம்பார் தூள் கொஞ்சம், வீட்டு மிளகாய் தூள் கொஞ்சம், வர மிளகாய் தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக, பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே இப்போ போட்டுக்கலாம். இப்போ மசாலா வந்துட்டு நல்லா தக்காளியோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ புளி தண்ணியும் இது கூட சேர்த்திக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி வந்துட்டு ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இப்போது வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இது கூட நம்ம இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஹை ஃப்ளேமில் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். காரக்குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு காரக்குழம்பு திக்காக இருந்துச்சுன்னா ரைஸில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தூள் போட்டால் இன்னும் குழம்பு வந்து திக்காக கிடைக்கும். ஆனால் நான் வந்துட்டு வீட்டு மிளகாய்த்தூள்லேயே நம்ம மல்லித்தூள் போட்டு அரைச்சிருக்கிறதுனால தனியாக வந்து மல்லித்தூள் நான் போடலை. காரக்குழம்பு வந்து சூப்பராக வந்திருக்குது. இந்த குழம்புக்கு வந்துட்டு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாமல் சின்ன வெங்காயம் வந்து போட்டிருந்தா டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக வந்திருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் வந்து ஒன்று எடுத்துகிட்டு அது குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் வந்துட்டு போட்டிருக்கிறேன். காரக்குழம்புக்கும் புளிக்குழம்புக்கும் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணால் இன்னும் டேஸ்ட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சமாக வெந்தயத்தை வந்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு அதை இடித்து பவுடர் ஆக்கிட்டு குழம்பு வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக போட்டோன்னா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு நிஜமாகவே டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக வந்திருக்குது. நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ஆலில் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.